அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காவல்துறையினரின் காட்டுமிராண்டித்தனமான அட்டூழியங்கள். காவல் சித்திரவதை வழக்கில் காவல்துறையினருக்கு ஐம்பது லட்சம் இழப்பீடு வழங்கிய உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கும் உத்தரவு. மாண்புமிகு உச்ச நீதிமன்ற நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட இந்த தீர்ப்புகளை பற்றி வாங்க முழுமையாக பார்க்கலாம். காவல்துறையினரின் மிக காட்டுமிராண்டித்தனமான அட்டூழியங்களில் ஒன்று காவல் சித்திரவதை வழக்கில் காவல்துறையினருக்கு ஐம்பது லட்சம் இழப்பீடு வழங்கிய உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கும் உத்தரவிடுகிறது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பாதிக்கப்பட்டவரின் பிறப்புறுப்புகள் மற்றும் விந்தணுக்கள் துண்டிக்கப்பட்டதாகவும் அவரது அந்தரங்க பாகங்களில் மிளகு தெளிக்கப்பட்டதாகவும் அவருக்கு மின்சார அதிர்ச்சி கொடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அவரது காலில் எலும்பு எலும்பு முறிவு ஏற்பட்டது. காவலில் இருந்தபோது சித்திரவதை செய்யப்பட்டதாக கூறப்படும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு உச்ச நீதிமன்றம் ரூபாய் ஐம்பது லட்சம் இழப்பீடு வழங்கியதுடன் இது குறித்து விசாரணை நடத்த மத்திய புலனாய்வு பிரிவுக்கு உத்தரவிட்டுள்ளது. ஸ்ரீநகரில் உள்ள ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட குற்றவியல் மேல்முறையீடுகளை நீதிமன்றம் விசாரித்து வந்தது. காவல்துறையினருக்கு எதிராக எஃப்ஐஆர் பதிவு செய்யவும் விசாரணையை சிபிஐக்கு மாற்றவும் அவருக்கு எதிரான எஃப்ஐஆரை ரத்து செய்யவும் கோரிய பாதிக்கப்பட்டவரின் ஒன்றோடொன்று தொடர்புடைய மனுக்களை அந்த நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. நீதிபதி விக்ரம்நாத் மற்றும் நீதிபதி சந்தீப் மேத்தா ஆகியோர் அடங்கிய இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த வழக்கின் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மிருகத்தனமான மற்றும் மனிதாபிமானமற்ற காவல் சித்திரவதை மேல்முறையீட்டாளரின் பிறப்புறுப்பை முழுமையாக சிதைப்பதன் மூலம் வகைப்படுத்தப்படுகிறது. இது அரசு பாதுகாக்க முயற்சிக்கும் மற்றும் அனைத்து பரவலான அதிகாரத்தாலும் மறைக்க முயற்சிக்கும் காவல்துறை அட்டூழியத்தின் மிகவும் காட்டுமிராண்டித்தனமான நிகழ்வுகளில் ஒன்றாகும். அத்தகைய காயங்களை சுயமாக ஏற்படுத்துவது சாத்தியமற்றது என்பதை மருத்துவச் சான்றுகள் உறுதியாக நிகழ்வுகின்றன. காலக்கெடு மற்றும் மருத்துவச் சான்றுகளுக்கு எதிராக ஆராயும் பொழுது தற்கொலை முயற்சி பற்றிய பிரதிவாதியின் கோட்பாடு ஆய்வுக்கு உட்படுத்தும் போது உட்படுத்தப்படும் போது நொறுங்குகிறது. ஒரு சுயாதீன அமைப்பின், அதாவது சிபிஐ விசாரணையால் மட்டுமே குற்றவியல் நீதி அமைப்பின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்க முடியும். இந்த மனிதாபிமானமற்ற குற்றம் தண்டிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய முடியும். மேலும் எந்தவொரு நிறுவன சார்பு அல்லது மூடிமறைப்பு முயற்சிகளும் இல்லாமல் உண்மையை வெளிப்படுத்துவதை உறுதி செய்ய முடியும் என்று பெஞ்ச் குறிப்பிட்டது.
மேல்முறையீட்டாளர் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் ஆனந்த் குரோவர் ஆஜரானார். பிரதிவாதிகள் தரப்பில் மூத்த ஏ. ஏ. ஜி. சைலேஷ் மத்தி மதியில் ஆஜரானார். சுருக்கமான உண்மைகள்: மேல்முறையீட்டாளர் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் ஆவார். அவர் ஜம்மு-காஷ்மீர் பாரமுல்லாவில் உள்ள மாவட்ட காவல் தலைமையகத்தில் பணியமர்த்தப்பட்டார். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் துணை காவல் கண்காணிப்பாளரிடமிருந்து டி. எஸ். பி. ஒரு சமிக்ஞையை பெற்றார். போதைப்பொருள் விவகாரம் தொடர்பான விசாரணை தொடர்பாக மூத்த காவல் கண்காணிப்பாளர் எஸ். எஸ். பி. அலுவலகத்தில் ஆஜராகுமாறு அவருக்கு உத்தரவிட்டார். மேல்முறையீட்டாளர் எஸ். எஸ். பி. அலுவலகத்தை அடைந்தவுடன் அவர் தடுத்து வைக்கப்பட்டு தொடர்ந்து ஆறு நாட்கள் கொடூரமான காவலில் சித்திரவதை செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டினார். அவரது பிறப்புறுப்புகள் மற்றும் விந்தணுக்கள் துண்டிக்கப்பட்டு அவரது அந்தரங்க உறுப்புகளில் மிளகு தெளிக்கப்பட்டதாகவும் அவருக்கு மின்சாரம் தாக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அவரது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. முதலில் அவர் மாவட்ட மருத்துவமனைக்கு, பின்னர் ஷர் இ காஷ்மீர் மருத்துவ அறிவியல் நிறுவனத்திற்கும் மாற்றப்பட்டார். அங்கு அவருடன் துணை ஆய்வாளரும் இருந்தார். மேல்முறையீட்டாளரின் விதை விதைப்பைகள் துண்டிக்கப்பட்டதால் ஏற்பட்ட காயத்திற்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. அந்த விந்தணுக்கள் அந்த துணை ஆய்வாளரால் பாலிதீன் பையில் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டன. அதன் பிறகு இந்திய தண்டனைச் சட்டம் ஆயிரத்து எண்ணூற்று அறுபது பிரிவு முன்னூற்று ஒன்பதின் கீழ் குற்றத்திற்காக மேல்முறையீட்டாளர் மீது எஃப். ஐ. ஆர். பதிவு செய்யப்பட்டது. அவரது மனைவி காவல்துறையினர் மீது எஃப். ஐ. ஆர். பதிவு செய்ய கோரிய போது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதிகாரிகளின் செயலற்ற தன்மையால் வருத்தமடைந்த மேல்முறையீட்டாளர் உயர் நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனுவை தாக்கல் செய்தார். விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருப்பதால் உண்மையை கண்டறிய அனுமதிக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தார். எனவே மேல்முறையீட்டாளர் உச்ச நீதிமன்றத்தில் இருந்தார். பகுத்தறிவு, வழக்கின் உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு உச்ச நீதிமன்றம் மருத்துவ ஆதாரங்களின் வெளிச்சத்தில் மதிப்பிட மதிப்பிடப்படும் போது பிரதிவாதியின் தற்கொலை கோட்பாடு நிராகரிக்கப்படுகிறது. இது தீங்கு தானே ஏற்படுத்தப்பட்டது என்ற கோட்பாட்டை தீர்க்கமாக நிராகரிக்கிறது. இரண்டு விரைகளையும் முழுமையாக அறுவை சிகிச்சை மூலம் அகற்றுதல், மேல்முறையீட்டாளரின் உள்ளங்கைகள் மற்றும் உள்ளங்கால்கள் ஆகியவற்றில் ஏற்பட்ட விரிவான காயங்கள் அக் பலாங்கா போன்ற காவல் சித்திரவதை நுட்பங்களுடன் ஒத்துப்போகின்றன.
மலக்குடலில் பல தாவர துகள்கள் இருப்பது மற்றும் தொடைகள் வரை நீட்டிக்கப்பட்ட பிட்டத்தில் சிராய்ப்பு ஆகியவை நீடித்த மற்றும் முறையான சித்திரவதையின் வடிவத்தை குறிப்பிடுகின்றன. இந்த காயங்களை சுயமாக ஏற்படுத்துவது மருத்துவ ரீதியாக சாத்தியமற்றது. குறிப்பாக உயிருக்கு ஆபத்தான இரத்தக்கசிவு அல்லது சுயநினைவு இழப்பு இல்லாத நிலையில் சிதைவு சுயமாக நிர்வகிக்கப்பட்டிருந்தால் ஏற்பட்டிருக்கும். பிரதிவாதியின் விவரிப்பு சிபிஐ விசாரணைக்கான மேல்முறையீட்டாளரின் கூற்றை மேலும் வலுப்படுத்தும் முறையான மூடிமறைப்பு மற்றும் அதிகார துஷ்பிரயோகத்தின் ஒரு தொந்தரவான வடிவத்தை வெளிப்படுத்துகிறது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. சமூகத்தின் மனசாட்சியை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் மற்றும் இந்திய அரசியலமைப்பின் பிரிவு இருபத்தி ஒன்றில் கூறப்பட்டுள்ள மனித கண்ணியத்தின் மிக அடிப்படையான கொள்கைகளை மீறும் குற்றங்களை விசாரிப்பதில் சட்டத்தின் மகத்துவம் முழுமையான சுதந்திரத்தையும் பாரபட்சமற்ற தன்மையை கோருகிறது. எனவே விசாரணையை சிபிஐக்கு மாற்றுவது வெறுமனே அறிவுறுத்தலாக மட்டுமல்லாமல் நீதியை உறுதி செய்வதற்கும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கும் அரசியலமைப்பு ரீதியாக கட்டாயமாகும் என்று அது மேலும் கூறியது. வெறும் இது வெறும் புலனாய்வு புலனாய்வு பிழை அல்லது மிகைப்படுத்துதல் வழக்கு அல்ல என்றும், குற்றச்சாட்டுகளை இட்டுக்காட்டவும் கதையை திரிவுபடுத்தவும் காவல் சித்திரவதை குற்றத்தின் உண்மையான குற்றவாளிகளை பாதுகாக்கவும் திட்டமிடப்பட்ட முயற்சி என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. பாதிக்கப்பட்டவர் மற்றும் குற்றவாளியின் பாத்திரங்களை தலைகீழாக மாற்ற அரசு இயந்திரங்களை பயன்படுத்துவது குற்றவியல் செயல்முறையின் கடுமையான சீர்குலைவை குறிக்கிறது மற்றும் நீதி தவறுவதைத் தடுக்க இந்த நீதிமன்றத்தின் தலையீட்டை கட்டாயப்படுத்துகிறது. தற்போதைய வழக்கு மற்றும் பதிவு செய்யப்பட்ட விஷயங்களை மதிப்பீடு செய்ததில் உயர்நீதிமன்றம் சிஆர்பிசியின் பிரிவு நானூற்றி எண்பத்தி ரெண்டின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணின் எஃப்ஐஆர் எண் முப்பத்தி ரெண்டு மற்றும் அதிலிருந்து எழும் நடவடிக்கைகளை ரத்து செய்ய அதன் அதிகார வரம்பை பயன்படுத்த மறுத்ததில் கடுமையான தவறு செய்ததை காண்கிறோம். குற்றவாளிகளை பாதுகாக்க காவலில் சித்திரவதை செய்யப்பட்ட ஒரு பாதிக்கப்பட்டவர் பொய்யாக குற்றம் சாட்டப்பட்ட இடத்தில் செயல்முறையின் தெளிவான துஷ்பிரயோகத்தை எதிர்கொண்ட உயர்நீதிமன்ற தலையிட வேண்டிய கடமையை கொண்டுள்ளது என்று அது மேலும் கூறியது. முடிவு மற்றும் வழிமுறைகள் அடிப்படை உரிமைகள், குறிப்பாக இந்திய அரசியலமைப்பின் இருபத்தி ஒன்றாவது பிரிவின் கீழ் வாழும் உரிமை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரம் ஆகியவை அரசு இயந்திரத்தால் மீறப்பட்டால் பொருத்தமான பண இழப்பீடு ஒரு பயனுள்ள தீர்வாக இருக்கலாம் என்று நீதிமன்றம் மீண்டும் வலியுறுத்தியது. சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது மனுதாரருக்கு ஏற்பட்ட காயங்கள், குறிப்பாக அவரது பிறப்புறுப்பை முழுமையாக சிதைத்து மிளகு மிளகாய் தூள் பயன்படுத்தப்பட்டது மற்றும் அவரது பிறப்புறுப்பில் மின்சார அதிர்ச்சி ஏற்படுத்தப்பட்டது மனுதாரரை சட்டவிரோதமாக தடுத்து வைத்திருந்த போது அவருக்கு வழங்கப்பட்ட மனிதாபிமானமற்ற சித்திரவதையின் கடுமையான நினைவூட்டல்களாகும். இந்த உண்மைகள் அனைத்தும் ஒட்டுமொத்த விளைவும் இந்த நீதிமன்றத்தின் மனசாட்சியை மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறது என்று அது குறிப்பிட்டது.
மேல்முறையீட்டாளர் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளாக சகா மாநில நடிகர்களின் காவலில் இருந்தபோது உயிருக்கு ஆபத்தான காயங்களுக்கு ஆளானார் என்றும் பல முறை புகார்கள் அளித்த போதிலும் பயனுள்ள தீர்வு எதுவும் வழங்கப்படவில்லை என்று நீதிமன்றம் கூறியது. மேல்முறையீட்டாளருக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் இடைக்கால இழப்பீடு, அதாவது தற்காலிகமாக ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் நாங்கள் அரசுக்கு உத்தரவிடுகிறோம். இந்த இழப்பீடு பொருத்தமான மன்றத்தின் முன் கூடுதல் இழப்பீட்டிற்கான கூடுதல் தீர்வுகளை தேடும் மேல்முறையீட்டாளரின் உரிமைக்கு எந்தவித பாரபட்சமும் இல்லை. விசாரணை ஒழுங்கு நடவடிக்கைகள் முடிந்ததும் குற்றவாளிகளாக கண்டறியப்பட்ட அதிகாரிகளிடமிருந்து அந்த தொகையை மீட்க மாநில அரசு கடமைப்பட்டுள்ளது என்று அது உத்தரவிட்டது. அதன்படி உச்ச நீதிமன்றம் மேல்முறையீடுகளை அனுமதித்து உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்தது. பல வழக்குகளில் உச்ச நீதிமன்றம் வழங்கப்பட்டுள்ள தீர்ப்புகளை சுக்குநூறாக உடைத்தெறிந்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். மறுக்க முடியாத ஒரு விஷயமாக உள்ளது. அடுத்து வழக்கில் காணப்பட்டுள்ள சில சட்டப்பிரிவுகளை பற்றி பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இருபத்தி ஒன்றாவது பிரிவு சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறையின்படி தவிர எந்த ஒரு நபரின் உயிரையும் அல்லது தனிப்பட்ட சுதந்திரத்தையும் பறிக்கக்கூடாது என்று கூறுகிறது. இது வாழ்வாதாரத்து வாழ்வாதாரத்திற்கான உரிமை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கான அடிப்படை உரிமையை வழங்குகிறது. பிரிவு இருபத்தி ஒன்றின் முக்கிய அம்சங்கள்: வாழ்வா வாழ்வதற்கான உரிமை. இந்த உரிமை ஒவ்வொரு தனிநபருக்கும் அடிப்படை உரிமையாக வழங்கப்படுகிறது. எந்த ஒரு காரணத்துக்காகவும் ஒருவரின் உயிரை பறிக்க முடியாது. அவ அவசர நிலை காலத்தில் இந்த உரிமை மறுக்கப்படாது. தனிப்பட்ட சுதந்திரம். ஒருவரின் தனிப்பட்ட சுதந்திரம் பறிக்கப்படாமல் இருக்க அது சட்டப்பூர்வமான நடைமுறைகளின்படியே இருக்க வேண்டும். ஒருவரை சட்டத்திற்கு புறம்பாக சிறையில் அடைக்கவோ அல்லது துன்புறுத்தவோ முடியாது. நீதித்துறையின் பங்கு. இந்திய உச்ச நீதிமன்றம் இந்த உரிமையை அடிப்படை உரிமைகளின் இதயம் மற்றும் ஆன்மா என்று கூறியுள்ளது. நீதித்துறை இந்த உரிமையை விரிவுபடுத்தி வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் பல அம்சங்களை உள்ளடக்கியது. கல்வி உரிமை. பிரிவு இருபத்தி ஒன்று ஏ ஆறு முதல் பதினாலு வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை அரசு வழங்க வேண்டும் என்று கூறுகிறது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பிரிவு இருபத்தி ஒன்று சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை சட்டத்தின் மூலம் அனைவருக்கும் சமமான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதை உறுதி செய்கிறது. பிரிவு இருபத்தி ஒன்று இந்திய அரசியலமைப்பின் மிகவும் முக்கியமான பிரிவுகளில் ஒன்றாகும். இது ஒவ்வொரு இந்திய குடிமகனின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிறது. சிஆர்பிசியின் பிரிவு நானூற்றி எண்பத்தி ரெண்டு என்பது உயர் நீதிமன்றங்களுக்கு உள்ளார்ந்த அதிகாரங்களை வழங்கும் ஒரு பிரிவாகும். இதன் மூலம் நீதிமன்றங்கள் சட்டத்தின் தவறான பயன்பாட்டை தடுக்கவும் நீதி நிலைநாட்டவும் தங்களின் அதிகார வரம்பை பயன்படுத்த முடியும். பிரிவு நானூற்றி எண்பத்தி ரெண்டின் முக்கிய அம்சங்கள். உயர் நீதிமன்றங்களின் உள்ளார்ந்த அதிகாரங்கள். இந்த பிரிவு உயர் நீதிமன்றங்களுக்கு குற்றவியல் நடைமுறைகளை மீறுவதை தடுக்கவும் சட்டத்தை தவறாக பயன்படுத்துவதை தடுக்கவும் ஒரு உள்ளார்ந்த அதிகாரத்தை வழங்குகிறது. நீதியை நிலைநாட்டுதல். இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி உயர் நீதிமன்றங்கள் தவறான குற்றச்சாட்டுகள் அல்லது சட்ட நடைமுறைகளை ரத்து செய்ய நீதியை நிலைநாட்டவும் முடியும்.
எஃப்ஐஆர் ரத்து. சிஆர்பிசி நானூற்றி எண்பத்தி ரெண்டின் கீழ் உயர் நீதிமன்றங்கள் எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை அல்லது குற்றப்பத்திரிகையை ரத்து செய்ய முடியும். இது ஒரு நபர் மீது பதிவு செய்யப்பட்ட குற்றச்சாட்டு தவறானது அல்லது சட்டத்திற்கு புறம்பானது. நீதிமன்றம் செயல்முறை துஷ்பிரயோகங்கள். ஒரு நீதிமன்றம் செயல்முறை தவறாக பயன்படுத்தப்பட்டாலோ அல்லது அநீதி இழைக்கப்பட்டாலோ அதை சரி செய்ய அதிகாரம் இந்த பிரிவின் கீழ் உயர் நீதிமன்றங்களுக்கு உள்ளது. சுருக்கமாக சிஆர்பிசி பிரிவு நானூற்றி எண்பத்தி ரெண்டு உயர்நீதிமன்றங்களுக்கு ஒரு முக்கியமான அதிகாரத்தை வழங்குகிறது. இதன் மூலம் சட்டத்தை தவறாக பயன்படுத்துவதை தடுக்கவும் நீதியை நிலைநாட்டவும் முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது ஐபிசி பிரிவு முந்நூற்றி ஒன்பது தற்கொலை முயற்சி செய்வதை குற்றமாக்குகிறது. இந்த பிரிவின்படி தற்கொலை செய்ய முயற்சித்து அதே அதில் தோல்வியுற்றால் ஒரு குற்றவாளிக்கு ஒரு வருடம் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படலாம். பிரிவு முந்நூற்றி ஒன்பதின் முக்கிய அம்சங்கள்: தற்கொலை முயற்சி குற்றமாகும். தற்கொலை செய்ய முயற்சிப்பது சட்டப்படி குற்றமாகும். தண்டனை தற்கொலைக்கு முயன்றதாக ஒரு வருடம் வரை சிறை அல்லது அபராதம் அல்லது இரண்டு விதிக்கப்படலாம். சட்டத்தின் நோக்கம் குற்ற தற்கொலை முயற்சி முயற்சியை தடுப்பது, குற்றவாளிகளை தண்டிக்காமல் மனநல உதவி வழங்குவதே இந்த சட்டத்தின் நோக்கமாகும். சட்டத்தின் முக்கியத்துவம். இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதின் பிரிவு முந்நூற்றி ஒன்பது தற்கொலை முயற்சி குற்றமாகிறது. இது ஒருவரை தற்கொலைக்கு தூண்டுவதை தடுக்கவும் அவர்களை மனநல உதவி பெற ஊக்குவிக்கவும் உதவும் நோக்கம் கொண்டது. இருப்பினும் சமீபத்திய மனநல பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு பிரிவு முந்நூற்றி ஒன்பதின் பயன்பாட்டை கட்டுப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் தற்கொலை முயற்சி செய்பவர்களை மனநல சிகிச்சை மற்றும் ஆதரவுக்கு வழிவகுக்கலாம். சுருக்கமாக பிரிவு முந்நூற்றி ஒன்பது தற்கொலை முயற்சியை குற்றமாக்கிறது. ஆனால் மனநல பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பதினேழு மூலம் தற்கொலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு மனநல ஆதரவு மற்றும் சிகிச்சை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த பிரிவு எதில் வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த காவல்துறை கைது செய்து பல்வகையான சித்திரவதைகள் செய்யப்பட்டு அதை வந்து நீதிமன்றத்தின் முன்பாக அவர் தற்கொலை முயற்சி செய்து கொண்டதாக கூறப்பட்ட பொழுது இந்த செக்ஷனை கொண்டு அவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுதான் வந்து நம்ம அந்த வழக்கில் மேலே காணப்பட்டுள்ளோம். மேற்கொண்டு இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.